ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எல்லார் வீட்லயும் புது காலண்டர் மாட்டி வச்சிருப்பீங்க. அப்ப சுவாமி படம் போட்ட பழைய காலண்டர் அட்டையை நம்ம என்ன செய்வது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். இன் உங்களுடைய சந்தேகத்திற்கான பதில் தாங்க இது. புது வருடம் பிறந்துருச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நம்ம இப்ப புது வருடத்திற்கு காலடி எடுத்து வச்சுட்டோம். இந்த புது வருடம் அனைவருக்கும் நல்லதை மட்டுமே நடக்கணும், நல்லது மட்டுமே இந்த கடவுள் கொடுக்கணும். ஆக பழையதையெல்லாம் கழித்து விட்டு புதிய வாழ்க்கையை நம்ம துவங்கி இருக்கிறோம். இந்த புது வருட துவக்கத்தில் நிறைய புது காலண்டர் நம்ம வீட்டுக்குள் வந்திருக்கும். பழைய சுவாமி படம் போட்ட காலண்டரை நம்ம வீட்டில் வச்சுக்கலாமா? பழைய காலண்டருக்கு மேல் புது காலண்டரை நம்ம மாட்டி வைக்கலாமா? சரி, பழைய காலண்டரை அகற்றிட்டு சாமி படம் போட்ட காலண்டரை என்னதான் செய்வது அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். இப்ப நார்மலான இப்ப ஒரு பூ போட்ட காலண்டர் இல்லைன்னா ஒரு பிக்சர் போட்டிருக்கோம், அந்த மாதிரி பழைய காலண்டர்னா நம்ம ஈஸியா தூக்கி போட்டுருவோம். ஆனா பழைய காலண்டரா இருந்தாலும் சுவாமி படம் இருக்குன்னா கண்டிப்பா அந்த சுவாமி படம் போட்ட அந்த பழைய காலண்டரை நம்மளால தூக்கி போட மனசே வராது. பழைய காலண்டர் அட்டைகள் பின்னாடி இருக்க அதன் மேல் புது காலண்டர் அட்டைகளை மாட்டவே கூடாது. பிரச்சனைகள் ஆரம்பம் ஆவதே அந்த இடத்தில் தான். எதனால கஷ்டம் என்று தெரியல, ஆனால் கஷ்டம் குடும்பத்தில் வறுமை வறுமை வறுமையாவே இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் விடுபட வேண்டும் என்றால் முதலில் பழைய காலண்டரை தூக்கி வெளியே போடுங்கள். சுவாமி படம் போட்டு இருந்தால் அந்த காலண்டர் வெளியில் போட கட்டாயம் நமக்கு மனசு வராதனால கோவிலுக்கு எடுத்து சென்று மரத்தடியில் வைத்து விட்டு வருவோம். அது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் தப்பு. அந்த மாதிரி கூட நம்ம கொண்டு போக கூடாது. நம் வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை கோவிலுக்கு கொண்டு போய் வைத்து அந்த கோவில் இடத்தை அசுத்தம் செய்துவிட்டு நாம் வரவே கூடாது. அது நமக்கு இன்னும் பாவத்தை தான் கொடுக்கும். சோ அதனால அப்ப நம்ம என்னதான் செய்யறது? அப்ப ஓடும் தண்ணீர்ல இந்த காலண்டர் விடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓடும் தண்ணீரை தேடி நம்ம எங்கே போவது? அதே போல அந் இந்த கலர் பேப்பர்கள் பெயிண்டிங் செய்து வைத்திருக்கும் காலண்டர் எல்லாம் ஓடும் தண்ணீரில் போடுவதன் மூலம் தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு பல பிரச்சனைகள் வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்யும் இந்த சில தவறுகள் நமக்கு வந்து பாவமா தான் நமக்கு வந்து சேரும். அப்போன்னு நம்ம என்னதான் செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கோங்க. பேப்பர்லேயே சுவாமி படங்கள் இருந்தால் அந்த காலண்டர் பேப்பரை எல்லாம் தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வச்சிருங்க. பேப்பர் அந்த பேப்பர் ஊறி கரைய துவங்கும் இல்லையா, அப்படியே அந்த பேப்பர் எல்லாம் தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்தில் கொட்டி விடலாம். அப்போ டெய்லி காலண்டர் காலண்டர்ல சுவாமி படம் போட்டிருக்கும். அந்த அட்டைக்கு மேல ஸ்டிக்கர் போலதான் ஒட்டி வச்சிருப்பாங்க. அந்த டெய்லி காலண்டர் மேல அந்த அட்டை மேல சுவாமி படம் ஸ்டிக்கர் தான் ஒட்டி வச்சிருப்பாங்க.
ஆஹ் அந்த ஸ்டிக்கரை மட்டும் கிழிச்சிட்டு தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து கொட்டி விடலாம். அந்த அட்டையை குப்பையில் நீங்க போட்டுடலாம். இது போல செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. மிக மிக எளிமையான முறையில் இந்த சுவாமி படங்கள் போட்டிருக்கும் காலண்டரை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். வீடு முழுவதும் காலண்டரை மாட்டி வைப்பது ரொம்ப தவறு. தேவைக்கு ஏற்ப காலண்டரை மாட்டி பயன்படுத்துங்கள். இது போக சில பேர் அழகாக இருக்கும் சுவாமி காலண்டரை எல்லாம் பூஜை அறையில் மாட்டி வைப்பார்கள். பூ பூஜை அறையில் மாட்டி அதையும் பூஜை செய்ய துவங்குவார்கள். அது ரொம்ப ரொம்ப தவறு. பூஜை அறையில் பூஜை படங்களுக்கு மத்தியில் காலண்டரை வைத்து பூஜை செய்யவே கூடாது. கொஞ்ச நேரம் ஒதுக்கி பழைய காலண்டரை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். பழைய காலண்டர் வீட்டில் இருக்க இருக்க உங்கள் வாழ்நாள் இருக்கும் பழைய பிரச்சனைகளும் உங்களுடனே தான் இருக்கும். உங்களை விட்டு நீங்காமல் உங்கள் உங்களை பிரச்சனைகள் தொற்றிக்கொள்ள இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவர்கள் போகி பண்டிகை போது இந்த வேலையை செய்து முடிங்க. நம்ம வீட்டுல பழையன இருக்க இருக்க நமக்கு தான் கஷ்டம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஏன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நம்ம வந்து புது காலண்டர் மட்டுமே நம்ம வீட்டுல மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பழைய காலண்டரை வந்து நம்ம அப்புறப்படுத்தணும். சுவாமி படம் போட்டிருந்தா எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று நான் தெளிவா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைட்ல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.